நம்ம பார்த்து கொண்டிருப்பது வந்து அதிராம்பட்டினத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுப்பட்டினம் கடலானது. இந்த கடலில் வந்து சில ஆண்டுகள் சில நாட்களுக்கு முன்பாக இந்த கூட்டம் வந்து குறைவாக இருந்தது. ஆனால் நாளுக்கு நாள் இந்த புதுப்பட்டினம் கடலானது மிகவும் கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த கடல் பகுதியில் வந்து அதாவது பட்டுக்கோட்டை சட்டம் அதாவது பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் திரு அசோக்குமார், திமுக அசோக்குமார் அவர்கள் வந்து பார்வையிட்டார்கள். இந்த அதாவது இந்த பார்வையாளர்கள் இந்த கடலுக்கு வரக்கூடிய இந்த கூட்டம் அமைந்து இருக்கிறதுக்காக இருக்கைகள் அமைத்து தருவதாகவும் மற்றும் அந்த அதாவது இரு சக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிப்பாட்டுவதற்கு இடம் வந்து அமைத்து தருவதாக அதாவது எம்எல்ஏ அசோக்குமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கடலில் வந்து ஏராளமான கூட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. நபர் இருக்கிறார், அவர்கிட்ட கேட்போம். சார் சொல்லுங்க, நீங்க கடலுக்கு எத்தனை நாளா வந்து கொண்டிருக்கீங்க? இந்த கடல்ல கூட்டங்கள் எத்தனை நாளா வந்து கொண்டிருக்கிறது?
அதாவது இந்த கடல் வந்து புதுப்பட்டினம் கடலாக இருக்கின்றது. நம்ம எம்எல்ஏ அசோக்குமார் அவர்களை வந்து பார்வையிட்டு வந்து போய் போயிட்டாப்புல எல்லாம் நமக்கு வந்து சரி பண்ணி அமைச்சு தரதாக சொல்லியிருக்காப்புல. அது வாக்குறுதி வந்து கூடிய விரைவில் ஒரு மூணு மாதங்கள் ஒரு நாலு மாதங்கள் இது இது அழகாக இது தோற்றங்கள் அமைக்கும். அனைவரும் வந்து இது வந்து நீங்கள் வந்து வசித்துக் கொள்ளுங்கள், வந்து உபயோகித்துக் கொள்ளுங்கள், பயணித்துக் கொள்ளுங்கள்.
நன்றி.
வாங்க, வடை இருக்கு, சம்சா இருக்கு, காலிஃபிளவர் பக்கோடா இருக்கு, முட்டை பஜ்ஜி இருக்கு, மிளகா பஜ்ஜி இருக்கு, சூடா இருக்கு. வாங்க வாங்கிக்கலாம், வாங்க.
ஆ இல்லை இல்லை, Creativity channel.
Creativity சேனலா?
சரி, ஆமாம்
ஆமா, மக்கள் யாரும் பார்க்க மாட்டாங்க, அவங்க பாத்துக்கிறது அது போடுவாங்க. பாட்டாங்க.
ஆமாம் ஆமாம். Right, bye bye.
அக்கா பாய் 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 பாய். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி நன்றி.
ஓகே.
அப்படியே ரெண்டு வார்த்தை பேசுங்க, அப்படியே ரெண்டு வார்த்தை பேசுங்க.
இது என்ன இது பாப்கார்னா? பாப்கார்ன் செய்கிற மிஷின்லாம் போட்டிருக்காங்க.
இதை இதை காமிங்க, இதை காமிங்க.
ஆ,
பாப்கார்ன் கொடுத்துருங்க.
பாப்கார்ன் பொடிக்கிற மிஷினு. எப்படி நல்லா இருக்கா பிஸ்னஸ்? எப்படி இருக்கு?
போயிட்டு இருக்காங்க, வந்து போயிட்டு இருக்காங்க, நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு. எப்படி டெய்லி இங்கே கூட்டம் வர்றாங்களா? எப்படி டெய்லி வர்றாங்க?
டெய்லி வராங்க அக்கா, டெய்லி மக்கள் வராங்க, டெய்லி போகிறோம்.
டெய்லி நீங்கள் கடை போடுறீங்க?
நம்ம கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க நமக்கு.
Sir right sir.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் வந்து இப்போ வந்து இந்த புதுப்பட்டினம் பீச்சுக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல ரொம்ப என்டர்டெயின்மெண்ட் ஜாலியாகவே இருக்குது. என் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த இடத்துக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்களும் வந்து பார்த்தா ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாகவே இருக்குது. எல்லாருக்கும் இந்த பிளேசஸ் பிடிச்சிருக்கு. அதாவது நம்ம வந்து ராமேஸ்வரம், வேளாங்கண்ணி இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம பீச்சுன்னு கேள்விப்பட்டிருப்போம். பட் நம்ம ஊர்லேயே நம்ம இடத்துல இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப இந்த மாதிரி ஈவினிங் டயத்தில் உங்களுக்கு போர் அடிச்சிச்சுன்னா நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போங்க. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி நிறையாவே இருக்குது. நிறையா மக்கள் வராங்க இந்த இடத்துக்கு. நீங்களும் வந்தீங்கன்னா நீங்களும் வந்து இந்த இடத்த வந்து ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக ஹாப்பியாக இருந்துட்டு போவீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதிரை மன்சூர் சேனல் Creativity வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமாட்டிக்கு நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் சென்ட் பண்ணுறோம். நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு மறக்காமல் வந்துட்டு போயிட்டு வாங்க. Thank you.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த அழகிய மாலை நேரத்தில் நாங்கள் இருப்பது புதுப்பட்டினம் பீச்சு. எத்தனை மக்கள் என்ஜாய் பண்ணுகின்றார்கள் என்பதை நீங்களே இப்பொழுது கண்கூடாக பார்ப்பீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், புதுப்பட்டினை சுற்றி உள்ள மக்கள் அனைவரும் வந்து இங்கே நல்லா ஹேப்பியாக இருக்கின்றார்கள். நூரானி, இந்த பீச்சு சம்பந்தமாக கொஞ்சம் நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இப்போ பேசுகிறது அதிராம்பட்டினத்துலேருந்து ஒரு எட்டு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள புதுப்பட்டினம் பீச்சிலேருந்து பேசுகிறேன். இந்த பீச்சு வந்து நம்ம ஊருக்காரவங்களுக்கு நிறைய பேர் லேடிஸு, குழந்தைங்க எல்லாம் வந்துட்டு போகிறாங்க. நம்ம ஊர் மட்டும் இல்லை, அதை உள்ள சுற்றுப்புறம் முத்துப்பேட்டை, ஒரத்தநாடு, இந்த சைடு வர காட்டுமாவடி, லோக்கலில் உள்ள பு புதுப்பட்டினம்லாம் நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாகி நிறைய கடைகள் இருக்குது. ஊர்லேருந்து எதுவும் வீட்டிலேருந்து வரும்போது டீ கொண்டு வரணும், ஏதாச்சும் ரெஃப்ரெஷ்மெண்ட்டு சாப்பிட்றதுக்கு எதுவும் கொண்டு வரணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வடை கடை போட்டு வச்சுருக்குறாங்க, வாடை இருக்குது, முறுக்கு இருக்குது, டீ போடுறாங்க, எல்லாமே. வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளும் நல்ல கூட்டம் இருக்குது. கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த இடத்துக்கு வந்திருந்தேன். அப்போ வந்து ஒரு இந்த ஃபே பீச் ஒரு ஃபேமஸ்லாம் கிடையாது. ஹஜ்ஜு பெருநாளைக்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம நண்பர் மன்சூர் வந்து அவர் Creativity சேனலில் வந்து இந்த வீடியோ புதுப்பட்டினம் பீச்சை பற்றி ஒரு லாக் போட்டிருந்தார். போட்டு நல்லா இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு. அதை பார்த்துட்டுன்னு நினைக்கிறேன் ஒரு மூணு மாதமாக கடுமையான கூட்டமாக இருக்குது. அவர் இதேமாதிரி நிறைய கவரேஜ் பண்ணுறாரு. அதிராம்பட்டினத்தில் நடக்கிற ஈவெண்ட்ஸு, கல்யாணம், ரயில்வே ஸ்டேஷன் பற்றி போட்டார். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்ட முடியுது அந்த அவர் Creativity சேனல்லேருந்து. லோக்கலில் அதிராம்பட்டினம் சுற்று வட்டாரங்கள் நடக்கிறதெல்லாம் நல்லா கவர் பண்ணி போடுறாரு, நல்லாவும் இருக்குது. இவர் வந்து என்னுடைய நாற்பது வருஷத்து நண்பர், பால்ய சிநேகிதர். நல்ல மாதிரியா செய்கிறாரு. இந்த இதை வந்து நிறைய கவரேஜ் பண்ணுறாரு. இந்த பீச் வந்து நல்லா லாங் பீச்சாக இருக்குது, மணல் பரப்பாக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.
பெண்களுக்கு ஒரு மன அழுத்தம்,
ஆமாம், பண் பெண்கள் வந்து இந்த வீட்டிலே இருக்கிறாங்க, மன அழுத்தமாக இருக்குது, வந்து பார்த்துட்டு போகாத ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குது. கடற்கரையில் ஓரத்தில் நே நேச்சுரலாக காற்று வாங்கிக்கிட்டு இருந்தாலே நல்ல ஹெல்த்துக்கு நல்லது.
பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல பிள்ளைங்களுக்கு குழந்தைகளுக்கு
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கலெக்டர்லாம் வந்து பார்த்துட்டு போன ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி கலெக்டர்லாம் வந்து பார்த்துட்டு போனதாக சொல்லி ஒரு வீடியோ பார்த்தேன்.
இப்போ
அதனால் அந்த ஒரு அதிராம்பட்டினம் ஆட்களும் லோக்கலில் உள்ள புதுப்பட்டினம் மக்களும் சேர்ந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து ஒரு அழுத்தம் கொடுத்து இதை வந்து நல்ல மாதிரி மேலிடத்தில் சொல்லி ஒரு பீச்சை டெவலப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
பாசி.
மெயினாக வந்து இது என்னான்னு சொன்னால், இதில் வந்து க குப்பை சாப்பிட்டுட்டு குப்பை போடுறாங்க ஓரத்தில். அதனால் ஒரே க க கடலை சாப்பிட்டு அந்த பேப்பரு எல்லாம் வந்து இந்த பாட்டில் அது இதெல்லாம் கிடந்து கச்சடாவாக இருக்குது. இவங்க வந்து ஒரு ட்ராஷ் can வச்சா நல்லாயிருக்கும். இதில் ட்ராஷ் can வச்சு அதை வந்து கொஞ்சம் பராமரித்தா, மெயினாக வந்து இப்போ டைம் பீயிங்க்கு ஒரு ட்ராஷ் can வேணும், ஒரு க்ளீனாக வைக்கிறது. ஒரு பத்து வச்சா போதும், இது பெரிய செலவும் கிடையாது. இது ஓரத்தில் வந்து பாசி வந்து நிறையா வந்து அடையுது. இதை வந்து க்ளீன் பண்ணணும், இல்லாட்டி பீச் வீணாக போயிடும். இது முக்கியமாக வந்து அவர் கலெக்டர் கவனத்துக்கு கொண்டு போகணும். ஜசாக்கல்லாஹ்.
மிக்க நன்றி நூரானி, ஜசாக்கல்லா ஹைரன். உங்கள் தெளிவான விளக்கத்திற்கு நன்றி.
சகோதரர் நூரானி சொல்வது போன்று மிக குப்பைகள் அதிகமாக இருப்பதால் அரசாங்கத்துக்கு இந்த Creativity சேனல் வழியாக வைக்கும் வேண்டுகோள், இந்த கடற்கரையை சுற்றிலும் குப்பை தொட்டிகள் அமைத்து தருவதோடு குழந்தைகள் விளையாடுவதற்காக விளையாட்டு சாதனங்களும் அமைத்து தந்தால் நன்றாக இருக்கும். மேலும் காரைக்கால் பீச்சுடைய தரத்திற்கு இந்த புதுப்பட்டினம் பீச்சையும் அழகுபடுத்தி தருமாறு அரசாங்கத்திற்கு பொதுமக்கள் சார்பாகவும் Creativity சேனல் சார்பாகவும் வேண்டுகோள் வைக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த பாசி கடலில் இருந்து ஒதுங்கிய பாசியாகும். இது வருடத்திற்கு இரண்டு மாதமோ மூன்று மாதமோ ஒதுங்கும். இந்த பாசியிலிருந்து தான் நாம் சாப்பிடக்கூடிய கடல் பாசி என்ற ஜெல்லை நமக்கு தயாரித்து தருகின்றார்கள். மேலும் இந்த கடற்கரைக்கு வருபவர்களுக்கு கழிப்பிடம் தேவைப்படுகின்றது. ஆகவே மிக விரைவாக கவனம் செலுத்தி இதில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக கழிப்பிடம் செய்து தருமாறு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். புதுப்பட்டினம் ஜமாத்தார்களுக்கு ஒரு வேண்டுகோள், இங்கு வருபவர்கள் அசர் தொழுகையும் மகரிப் தொழுகையும் நடத்துவதற்கு தோதாக ஒரு முசல்லா ஏற்பாடு செய்து கொடுத்தால் நன்றாக இருக்கும். புதுப்பட்டினம் சகோதரர்கள் இங்கே நிற்கின்றார்கள். அவர்களிடம் சில கேள்விகளை கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இந்த பீச்சிற்கு வருபவர்களுக்கு எந்த மாதிரியான பாதுகாப்பை அளிக்கின்றீர்கள்? அவர்கள் வந்து பயமின்றி வந்து போவதற்கு இங்கு எப்படிப்பட்ட பாதுகாப்பை வழங்குகின்றீர்கள் என்பதை பொதுமக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். இப்படி வாங்க, எல்லாம் வந்து இப்படி வாங்க, இப்படி வந்து சொல்லுங்கள்.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, எங்கள் ஊர் டெல்டா பீச்சை பற்றி சகோதரர் அவர்கள் கேள்வி கேட்டார்கள். இங்கே எப்படி நிலவுகிறது, மக்களுக்கு எப்படியெல்லாம் பாதுகாப்பு இருக்கிறது என்பதை பற்றி கேட்டார்கள். இறைவனின் உதவியால் எங்கள் ஊர் இந்த டெல்டா பீச்சில் மக்கள் மிகவும் சந்தோஷமாகவும் எந்த ஒரு எந்த ஒரு பிரச்சனையில் இல்லாமல் நல்ல விதமாக தங்களுடைய நேரங்களை இங்கே செலவழித்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை இங்கு உள்ள மக்கள், ஊர் ஜமாத்தார்கள் இவர்களுக்கு நன்றாக உதவி கொண்டு வருகின்றார்கள். அதாவது சில கட்டுப்பாடுகளையும் இந்த ஊர் ஜமாத்து வைத்திருக்கின்றார்கள். என்ன கட்டுப்பாடு என்று சொன்னால், யாரும் அதிகமாக அதாவது புகைப்பிடித்தல் கூடாது, மது அருந்துதல் கூடாது, அரைகுறை ஆடையுடன் கடலிலே குளிக்கக்கூடாது. இப்படி இப்படிப்பட்ட சில கட்டுப்பாடுகளுடன் மக்களுக்கு அனுமதி அளித்து நல்ல விதமாக தங்களுடைய நேரங்களை இங்கே வந்து செலவழித்து செல்வதற்கு அவர்களுக்கு இங்கே இப்போ ஊர் ஜமாத்தார்கள் என்ன செய்திருக்காங்க, உதவி செய்திருக்கின்றார்கள்.
ஊர் மக்களாகிய நீங்கள் இந்த பீச்சு சம்பந்தமாக அரசுக்கு என்ன கோரிக்கைகள் வைத்திருக்கின்றீர்கள்? அவர்களுடைய அணுகுமுறை எப்படி இருந்தது? கலெக்டர்கள் எல்லாம் வந்து போனதாக கேள்விப்பட்டோம். அது விஷயமாக மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள்.
அடுத்தது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அதாவது அரசு என்ன இது சம்பந்தமாக செய்திருக்கின்றது என்பதாக. அதாவது அரசு என்று சொன்னால் எங்களுடைய தொகுதி சேர்மன் அவர்கள் திமுக சேர்மன் வந்து பார்த்துட்டு போனாங்க. அதற்கு பிறகு எம்எல்ஏ அவர்கள் வந்து பார்த்து சென்றார்கள். இருவரும் பார்த்து சென்ற பிறகு இருவருடைய முயற்சியால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து எங்கள் ஊர் கடற்கரையை பார்த்துவிட்டு இடம் நன்றாக இருக்கின்றது, ஒரு சில குறை அவர்களுக்கு கண்ணில் பட்டது என்னவென்று சொன்னால் அந்த பாசி கொஞ்சம் வர்றதுனால இது மட்டும் வராமல் இருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறதாக அவங்க நினைத்து கொண்டார்கள். பிறகு அவர்கள் சொன்னது, நன்றாக இடம் நன்றாக இருக்கின்றது, மக்கள் வந்து வந்து செல்லக்கூடிய அளவிற்கு நாம் என்ன செய்வோம், பாதைகளை சாலைகளை அமைத்து கொடுப்போம். அதே போல் இந்த வசதிகளை சுத்தம் செய்வதற்கான வசதிகளையும் ஏற்பாடு செய்து கொடுத்துட்டு மக்கள் இரவிலும் குறிப்பிட்ட நேரம் இருப்பதற்காக மின்விளக்கு வசதிகளையும் என்ன செய்வோம், ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுருக்கிறாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. கூடிய விரைவில் இறைவன் உதவியால் கூடிய விரைவில் அந்த வேலையும் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது எங்கள் ஊருக்கு மக்கள் வந்துட்டு போகிறத பற்றி கேட்குறீங்க. நல்ல விதமாக சந்தோஷமாக குடும்பத்துடன் வருகிறார்கள், குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கிறார்கள். எந்த ஒரு பிரச்சனையும் வந்து செல்லக்கூடிய மக்களுக்கு எங்கள் ஊர் மக்களாலும் கிடையாது, அல்லது வரக்கூடிய மக்களாலும் வந்து செல்லக்கூடிய கூடிய மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆகவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்கள் ஊர் பீச்சை புதுப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் புதுப்பட்டினம் கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த டெல்டா பீச்சையும் ஒரு முறையாவது வந்து அனைத்து பார்க்கக்கூடிய அனைத்து வாடிக்கை அனைத்து வியூவர்ஸும் இங்கே வந்து எங்கள் ஊர் பீச்சையும் வந்து பார்த்துட்டு போங்க என்ற வேண்டுகோளை உங்கள் மத்தியில் நாங்கள் வைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
நன்றி நண்பரே, அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளே, இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்தி வை வைத்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்தடையும். அதல்லாமல் உங்கள் குடும்பத்தினருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இதை மறவாமல் ஷேர் செய்யுங்கள். மறவாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். கொரோனா என்ற கொடிய நோயிலிருந்து உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பாதுகாத்து கொள்ள அவசியம் முகக்கவசம் அணியுங்கள்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.